அனைவருக்கும் வணக்கம். இது சாரதி லா ஸ்டடீஸ். சாரதி லா ஸ்டடீஸில் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் தான் இந்த INTERNATIONAL LABOUR ORGANIZATION ILO அப்படின்னு உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் வரலாம். சிறு வினாக்களில் அடிக்கடிக்கு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு டாப்பிக்கை உங்களுடைய எக்ஸாம் ஷீட்டில் எழுதாமல் உங்களால் எக்ஸாம் ஹாலை விட்டு வெளியில் வரவே முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை இந்த இடத்துல நான் பதிய வைக்க விரும்புகிறேன். ஏன்னா கண்டிப்பாக இந்த INTERNATIONAL LABOUR ORGANIZATION என்ற ஒரு கான்செப்ட் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இன்ட்ரடக்ஷன் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் கேள்வி கேட்குறாங்க கேட்கல, இந்த ஒரு INTERNATIONAL LABOUR ORGANIZATION-ஐ உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் எதனா ஒரு இடத்துல நீங்கள் பதிய வைக்க வேண்டிய கடமை உங்களுடையது. கிட்டத்தட்ட ஒரு பக்கத்திற்குண்டான ஒரு ஆன்சர்ஸை நீங்கள் மிக அற்புதமாக இந்த வீடியோவால் எடுத்துக்கலாம். கேள்வி கேட்டாலும் சரி, கேட்கவில்லை என்றாலும் சரி. இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் கேட்டாலும் நீங்கள் எடுக்கலாம், மினிமம் வேஜஸ் கேட்டாலும் எடுக்கலாம், ஸ்டாண்டிங் ஆர்டர் கேட்டாலும் எடுக்கலாம், வேஜஸ் பேமெண்ட் வேஜஸ் ஆக்ட் கேட்டாலும் எடுக்கலாம். ஸோ எதை எடுத்தாலும் நீங்கள் இன்ட்ரோடக்ஷனில் இந்த ILOவை இன்சர்ட் பண்ணி எழுத பழகிக்கிங்க. அதுதான் சிறப்பான ஒரு ஆன்சராகவும் இருக்கும். சரி, what is ILO அப்படின்னு கேட்டிங்கன்னா சர்வதேச தொழிலாளர் அமைப்பு. இதுதான் பார்த்தீங்கன்னா விடை இதற்கு. சர்வதேச தொழிலாளர் அமைப்பு, உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய தொழிலாளர்களின் ஒரு அமைப்பாக தான் இந்த ILO பார்க்கப்படுகிறது. இது ஐக்கிய நாடுகளின் ஐநா சபைன்னு சொல்றாங்க இல்லைங்களா, ஐக்கிய நாடுகளின் சிறப்பு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இது தொழிலாளர்களின் உரிமைகள், நியாயமான வேலை வாய்ப்புகள் மற்றும் சமூக பாதுகாப்பு, தொழிலாளர், முதலாளி மற்றும் அரசாங்கம், இந்த ட்ரையாங்கிள் கான்செப்ட்னு சொல்லுவாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ் வருவாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர்ஸ் வருவாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு வரும். இந்த மூணு பேரையும் ஒருங்கிணைக்கிற வேலையை தான் இந்த ILO பார்க்குது. இந்த மூணு பேருடைய சிறப்பு அம்சங்களை இதில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இவர்கள் மூணு பேரும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலாளியுடைய சக்கரங்களாக பார்க்கப்படுகின்றன. சரி, மேலும் சமத்துவத்தை ஊக்குவிக்கிறது. மேலும் ILO ஐநாவால் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பாகும். UN அப்படின்னு சொல்லுவாங்க, யுனைடெட் நேஷனா. இது உலகம் முழுவதும் உள்ள தொழிலாளர்களின் உரிமையை பாதுகாக்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா தொழிலாளர்களையும் கிட்டத்தட்ட 187 ப்ளஸ் கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா இதில் மெம்பர்ஸாக இருக்கிறாங்க. அத்துணை தொழிலாளர்களையும் பார்த்தீங்கன்னா இது பாதுகாக்கக்கூடிய ஒரு விவகாரமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இது சட்ட திட்டங்களையும் உருவாக்குகிறது. இவங்க தான் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்தை உருவாக்குனாங்கன்னா அது நாடு முழுமைக்கும் செல்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வருவாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேர் கான்செப்டாக இருக்குன்றதுல சிறிதளவும் ஐயம் கிடையாது. இதெல்லாம் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக நேர்த்தியாக ஃப்ரேம் பண்ணிக்கிட்டே வாங்க. சரி, இம்பார்ட்டண்ட் டீட்டெயில்ஸ் ஆஃப் ILO என்னெல்லாம் இதில் முக்கியமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் பை ஒன்னாக எழுதிக்கிங்க. ஃபவுண்டட் இயர், இந்த ஐஎல்ஓவை எக்காலகட்டத்தில் நிர்மாணிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1919, அதாவது 1919ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகளின் உதவியோடு இது நிர்மாணிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஆன்சரில் எழுதுங்க. எந்த இடத்துல இது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனீவாவில் இருக்குது, சுவிட்சர்லாண்ட் அப்படின்ற ஒரு கண்ட்ரியில். எத்தனை மெம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 187 ப்ளஸ் மெம்பர்ஸ் இருக்காங்க ஓவரால் கண்ட்ரியில். இந்தியா இதில் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா எஸ், ஃபவுண்டிங் மெம்பராகவே இருக்கிறாங்க. என்ன இதனுடைய ஃபோக்கஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸுடைய ரைட்ஸை மெயின்டைன் பண்ணுறது, டீசெண்டான ஒர்க்கை வாங்குறது, சோசியல் ஜஸ்டிஸை மெயின்டைன் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதனுடைய ஃபோக்கஸாக பார்க்கப்படுகிறது. Help in framing Factories Act, இந்த ஐஎல்ஓன்றது பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்திட்டங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி ஆக்ட் இதன் மூலமாக தான் உருவாக்கப்பட்டது, மினிமம் வேஜஸ் ஆக்ட் இதன் மூலமாக தான் உருவாக்கப்பட்டது, and child and labour prohibition ஆக்டும் இதன் மூலமாகத்தான் உருவாக்கப்பட்டு உலகம் முழுமைக்கும் இது உதவி புரிஞ்சுக்கிட்டு இருக்குதுன்றதுல சிறிதளவு மையம் கிடையாது. உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் தெளிவாக எழுதிக்கிட்டே வாங்க. Eliminate forced labour and child labour, இந்த ரெண்டு லேபரையும் பார்த்தீங்கன்னா இது முற்றிலுமாக தடை செய்கிறது அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் எழுதுங்க. சைல்ட் லேபர் ப்ராஹிபிட்டட் அப்படின்ற ஒரு கான்செப்டை போட்டு ஒரு 5 லைன் எழுதலாம் நீங்கள். சரி, ஃபங்க்ஷன் ஆஃப் ILO எல்லாமே தெரிஞ்ச விஷயங்கள் தான் உங்களுக்கு. அதனுடைய ஃபங்க்ஷன் என்ன? Develop and labour standard. Labour ஸ்டாண்டர்டை பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணுறது தான் இதனுடைய வேலை. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் செப்பல், அதாவது செப்பல் கூட இல்லாமல் வேலை செஞ்ச தொழிலாளர்கள் இப்போ ஷூ, யூனிஃபார்ம், அதற்குண்டான சேஃப்டி உபகரணங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகி டெவலப் ஆகி மிக அற்புதமான அபாயகரமான இடத்துல வேலை செஞ்சாலும் அவர்கள் தப்பிக்கும் வகையில் இருக்கக்கூடிய அந்த உடைகள் பார்த்தீங்கன்னா இப்போ மேம்பாட்டு அவர்களை பாதுகாக்கிறதுன்றத சிறிதளவு மையம் கிடையாது. எதன் உதவியாளன்னு பார்த்தீங்கன்னா இந்த ILO உடைய உதவியால தான். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கம்பெனிக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. ஒரு சில பெரிய கம்பெனி நிர்மாணிக்கிறாங்கன்னா இந்தியா மட்டும் அங்கீகாரம் கொடுத்தா போதாது, ஐஎல்ஓவும் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். அப்போ தான் உலகம் முழுமைக்கும் அந்த ப்ராடக்ட் சேல் ஆகும் அப்படின்றத நீங்கள் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் எழுதுங்க. அடுத்தது monitors all members. All members means என்னன்னா 187 ப்ளஸ் கண்ட்ரியை யார் மானிட்டர் பண்ணுறா? இந்த ILO monitor பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத எழுதுங்க. Provide technical assistant in case ஏதாச்சும் ஒரு புதுசாக கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா எல்லாருக்குமே அது உபயோகப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரிலையுமே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான டெக்னிக்ஸும் இப்போ பரவலாக காணப்படுது. இதற்கு முன்னாடி இப்போ ஜெர்மனில் கண்டுபிடிக்கிறாங்கன்னா ஜெர்மன் நாட்டு மக்கள் மட்டும்தான் உபயோகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஜப்பானில் கண்டுபிடிக்கிறாங்கன்னா அவர்கள் மட்டும்தான் உபயோகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த பொருள் அங்கே மட்டும்தான் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எங்கே கண்டுபிடிச்சாலும் எந்த இடத்துல வேணாலும் மேனுஃபேக்சரிங் பண்ணலாம். ஆனால் ஓனர்ஷிப் அவங்க கிட்ட தான் இருக்குன்றதை நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. ரிசர்ச் அண்ட் ரிப்போர்ட், வேறு ஏதாச்சும் கண்டுபிடிக்கணுமா, வேறு எதனா விஷயங்கள் தெரியணுமா, இல்லை வேறு யாருன்னா கொடுத்ததை அவங்க ரிசர்ச் பண்ணணுமா, இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் ILO பண்ணுது. இதனுடைய நோக்கங்கள் என்ன, அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபாலிஷ்டு ஃபோர்ஸ்டு லேபர்.
அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ரெமுனரேஷன், அதாவது சம ஊதியம் சம வேலை வாய்ப்பா அந்த concept. Right to collective bargaining, இதுக்கு முந்தின வீடியோ தான் நம்ம இதை பார்த்தோம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கான முழு கான்செப்ட் உங்களுக்கு தெரியும். ஃப்ரீடம் ஆஃப் அசோசியேஷன், ட்ரேட் யூனியனை ஃப்ரீடமாக நடத்துவதற்கு இந்த ILO உபயோககரமாக இருக்குது அப்படின்றது உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் எழுதுங்க. கண்டிப்பாக என்னால் தெளிவாக சொல்ல முடியும், இது மிக முக்கியமான ஒரு வீடியோ, இது மிக முக்கியமான ஒரு டாப்பிக்கும் கூட. கண்டிப்பாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்குது. இதில் என்னென்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் மற்றும் ஊரோட எனக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் குழுவில் இணைச்சிருவேன். நேரடி பயிற்சி வகுப்புகளுக்கு இது உதவிகரமாக இருக்குன்றதை இந்த இடத்துல நான் தெரியப்படுத்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.